Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. நான்கு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. எப்பயுமே நம்ம ஃபார்மில் வந்து 5 டு 10 மாடு எப்பயுமே விற்பனைக்கு இருக்கு நண்பர்களே. நம்ம இப்போ வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. எல்லாமே லோக்கலில் வீடியோ மாடு கொடுத்துட்டு இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறது நேரம் இல்லை நண்பர்களே. அதனால் மட்டும்தாங்க. எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. மாடு எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லைவாக ஒரு நான்கு சினை மாடு இருக்குது நண்பர்களே. இப்போ ஒரு கண்ணு மாடு பேசியிருக்குங்க, இன்னும் வீட்டுக்கு வரலைங்க. இப்போ நான்கு மாடு இருக்குது நண்பர்களே. நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. ஒரு மாடு மட்டும்தாங்க அசவு சுழியாக இருக்கும். அந்த செவலை மாடு மட்டும் அசவு சுழியாக இருக்கும் நண்பர்களே. மீதி அனைத்து மாடும் வந்து பார்த்தீங்கன்னா தர்ம சுழி தாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு மாடு பல்லே படலைங்க. அந்த செம்புத்து கிடாரி வந்து பல்லே படலைங்க. மீதி இரண்டு மாடு வந்து ஆறு ஆறு பல்லுங்க. ஒரு மாடு மட்டும் கடை முளைப்பு நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ஃபார்மில் வாங்குற அனைத்து மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே 100% கேரண்டி கூட கொடுத்துறோம் நண்பர்களே. நாலு காம்பு கேரண்டி கொடுத்துருவோங்க, நாத்தலை கேரண்டி கொடுத்துருப்போம் நண்பர்களே, முட்னா வச்ச கேரண்டி கொடுத்துருவோம், தீனி தண்ணிக்கு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுத்துருவோம் நண்பர்களே. அதனால் எந்த பயமும் தேவையில்லைங்க. மாடு நீங்கள் நம்பி வந்து வாங்கலாங்க நம்மகிட்ட. இதில் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் சரிங்க நண்பர்களே, மொத்தமாக பிடிச்சாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு மாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு மாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. அதுக்கு தனியான வண்டி வாடகை வந்துடும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிக்க. நம்ம இன்ஸ்டா ஐடி நம்ம வந்து Valapadi Riya Farm தாங்க. ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.